படத்தில் பண்ணுற ஸ்டைல்லாம் என்னங்க ஸ்டைல், இந்த ஸ்டேஜில் பண்ணுறாரு பாருங்க சூப்பர் ஸ்டார். இந்த சால்வையை வச்சு ஸ்டைல் அப்படி அப்படி ஜம்முன்னு அப்படி சூப்பராக அந்த தோள் மேலே போட்டு நடந்து வராரு பாருங்க, சும்மா மரண மாசா. இதுக்கு பிஜிஎம் தேவையா? பிஜிஎம்மே இல்லை, தேவையில்லை, அவ்வளோ மாசாக இருக்குது. சும்மா வந்து சைலண்ட் மூடில் பார்த்தாலே அப்படின்னா இது வந்து என்ன சொல்கிறது, இந்த மனுஷனுக்குள்ளே வந்து அந்த ஸ்டைல் வந்து எங்கேருந்து வருது, எப்படி வருது? 206 எலும்புகளுமே ஸ்டைலால் பின்னப்பட்டிருக்கா அந்த மனிதனுக்கு. இல்லை உடம்புல இருக்கிற ஒவ்வொரு தசையிலையும் அந்த ஸ்டைல் வந்து அப்படியே தைக்கப்பட்டிருக்கா. எப்படி சொல்கிறதுனே தெரியல. இந்த கோவாவில் சர்வதேச திரைப்பட விழா, இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் 56வது வருஷமாக அது வந்து நடக்குது. இதில் சூப்பர் ஸ்டாருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கிடைத்திருக்கிறது. இந்த விருதை வாங்கிட்டு அந்த சூப்பர் ஸ்டாருக்கு வந்து ஒரு பொன்னாடை மாதிரி ஒரு சால்வை ஒன்று போடுறாங்க. அந்த சால்வையை தூக்கி அப்படி இந்த தோல்லேருந்து இந்த தோலில் நிறைய படத்தில் நம்ம வந்து பார்த்துருப்போம், சூப்பர் ஸ்டாருடைய நிறைய படங்கள்ல அந்த ஸ்டைல் வந்திருக்கும். இதை வந்து இந்த ஸ்டேஜில் வந்து அதை வந்து இந்த அரங்கத்தில் வந்து லைவாக பார்த்தவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்கள், இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுக்கு. இதை வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போதே அப்படியே ஒரு பியூர் கூஸ் பம்ப்ஸ் நமக்கு வந்து ஏற்படுதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அதே எனர்ஜி, அந்த ஸ்பீடு எல்லாமே வந்து சூப்பர் ஸ்டார்கிட்ட கொஞ்சமும் வந்து குறையவே இல்லை. அதுமாதிரி இந்த ஸ்டேஜில் rajinikanth அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அடுத்த ஜென்மம்னு ஒன்று ஒருவேளை இருந்தால் அப்பவும் நான் வந்து இதே மாதிரி ஒரு ஆக்டராகவே இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன், அதுவும் rajinikanth இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னோடனே சூப்பர் ஸ்டாருடைய மகள்கள் உட்பட அங்கே அரங்கத்தில் இருந்த ரசிகர்கள் எல்லாருமே வந்து கைத்தட்டி ஆரவாரம் எழுப்பி விசில் அடித்து பயங்கரமாக அதை வந்து வரவேற்றாங்க. அப்படின்னா இன்னும் எந்த அளவுக்கு rajinikanth அவர்களை வந்து அவங்க வந்து விரும்புகிறாங்க, நேசிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு இதில் வந்து தெரியுது. அதுமாதிரி ஒரு ஸ்பெஷலான ஒரு ஏவி ஒன்று போட்டாங்க அந்த அரங்கத்தில். சூப்பர் ஸ்டார் அந்த அவார்டு வந்து வாங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஏவியாக சூப்பர் ஸ்டாருக்கு அருமை நல்ல ஒரு ட்ரிபியூட்டாக அந்த ஏவியும் வந்து அமைஞ்சிருந்தது. அந்த வகையில் எத்தனையோ விருதுகள் சூப்பர் ஸ்டார் வரைக்கும் வாங்கியிருந்தாலும் ஒவ்வொரு விருதாலையும் ஒவ்வொரு விருதும் சூப்பர் ஸ்டாருக்கு வரும்போது அந்த விருதால் ரஜினி அவர்களுக்கு பெருமைங்கிறத விட ரஜினி அவர்களால் தான் அந்த விருதுக்கும் பெருமை. அதே மாதிரி தான் இந்த விருதும் ரஜினி அவர்கள் பெற்றதனால் பெருமை அடைகிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மேலும் நீங்கள் சூப்பர் ஸ்டாருடைய எந்த ஒரு விருது பெற்றிருக்கக்கூடிய அந்த தருணம் குறித்தும் ஸ்டேஜில் அந்த விருதை வாங்கிட்டு நடந்து வரும்போது எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கல்ல, அந்த ஸ்டைலு எப்படி இருந்துச்சு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.